கௌரவ முன்னாள் நீதிமன்ற நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வந்து மிக விரைவாக ஒபிசியில் அறிவிப்பாங்க, நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லி சுயேட்சையாக தான் போட்டிடுவாங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுக்கு சார்பாக வீடியோ பதிவு செய்யறதாலேயே நாங்கள் எல்லாம் கீடு கட்ட நாங்கள்னு சொல்லி நீங்கள் முத்திரை கொடுப்பது மிகப்பெரிய ஒரு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு எம்பியில லிமிட் என்னன்றது இந்த கிட்டத்தட்ட 25,000 பேருக்கு மேலே ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு தெரியும் இவ்வளவுதான் அந்த எம்பியால செய்ய முடியும். அவர் அதை வந்து பாராளுமன்றத்தில் சரியா செய்து கொண்டிருக்காருன்னு சொல்லி எல்லாருக்கும் தெளிவாக தெரியும்.
அரசு, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். கௌரவ முன்னாள் நீதிமன்ற நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அரசியலுக்கு வரணும்னு சொல்லி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருந்தேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அவர் வந்து வடக்கு மாகாண தேர்தலில் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடணும், வெற்றி பெறணும். என்னுடைய ஆசையை மட்டும் ஒரு கருத்து மூலம் என்னுடைய வீடியோ பதிவு மூலம் நான் செய்திருந்தேன். நிச்சயமாக அதுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு கேவலமான ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருந்தது. நிச்சயமாக அந்த கமெண்ட் ஊடாக தான் அந்த வீடியோ பதிவு செய்ய நான் முற்படுறேன். நிச்சயமாக நீங்கள் அந்த கமெண்டை பாருங்க. இப்போ இளஞ்செழியன் ஐயாவுடைய பேரை விட்டு பிழைக்க பார்க்கிறாயா? அவருடைய தகுதி என்ன, தராதரம் என்ன, உனக்கெல்லாம் என்ன அருகதை இருக்கிறது அவரை பற்றி பேச? உன் கீழ்த்தரமான யூடியூப் வேலையை பைத்தியரோட மட்டும் வைத்துக்கொள், பைத்தியரோட மட்டும் வைத்துக் கொள்ளட்டுமாம். என்ன சொல்றது, அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, ஐயா வரமாட்டார் கீழ்த்தரமான அரசியல் செய்ய. எனக்கு புரியல இந்த கமெண்ட் வந்து ஒரு என்ன சொல்றது, கீழ்த்தரமான எண்ணத்தோட கீழ்த்தரமான செயலோட இருக்கிறவங்களாம் இந்த கமெண்டை பண்ண முடியும். அதில் என்ன பதிவு செஞ்சிருந்தாங்க, அவர் வந்து ஒரு கௌரவ முன்னாள் நீதிமன்ற நீதியரசர், அவருக்கு சட்டத்தில் இருக்கிற அனைத்து விதமான செயற்பாடுகளும் தெரியும். அதன் அடிப்படையில் வந்து அவர் வந்து மக்களுக்காக வடக்கு மாகாண தேர்தலில் வந்து போட்டியிடும் பட்சத்தில் வந்து நேர்மையாக அவர் அரசியல் பயணம் செய்யும் பட்சத்தில் வந்து மக்களுக்கு நன்மை பயக்கும்னு சொல்லி தான் நான் அந்த வீடியோ பதிவு செஞ்சிருந்தேன். புரியுதா? நீங்கள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுக்கு சார்பாக வீடியோ பதிவு செய்யறதாலேயே நாங்கள் எல்லாம் கீடு கட்ட நாங்கள்னு சொல்லி நீங்கள் முத்திரை கூட்டுறது மிகப்பெரிய ஒரு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சரி, ஓகே, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு நாங்கள் சார்பாக செய்ய போகிறோம். நாங்கள் ஒரு கேடுகட்ட யூடியூபர். சரியப்பா, ஓகே, பிரச்சனை இல்லை. நாங்களும் இப்போ அவருக்கு எதிராக திரும்பி போய் பச்சோந்தியாக செயற்படுவோம் சில ஆட்கள் மாதிரி. இப்போ கடுமையாக சில கமெண்டுகள் வருது, எங்களுக்கு தெரியும். ஆறுட்டேருந்து வருதுன்னு எங்களுக்கு தெளிவாக தெரியும். சமீபத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய சேர்ந்து பயணித்தவர்கள் வந்து அவர்களை விட்டு பிரிந்து போன பிறகு வந்து கடுமையான கமெண்டுகளும் கடுமையான விமர்சனங்களும் எங்களோட சேனல் நோக்கி வருது. எங்களுக்கு தெரியும், இன்னார் இன்னார் தான் பேக்கேடி வச்சு இவ்வாறான செயற்பாடுகள் செய்கிறீங்கன்னு சொல்லி நாங்களும் விலத்தி போகிறோம். உங்களை தீண்டக்கூடாது, உங்களை பற்றி விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு நாங்கள் விலத்தி விலத்தி போகிறோம். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, திருப்பி திருப்பி எங்களை டிகர் பண்ணிக்கொண்டே இருக்கிறீங்கன்னா தெளிவாக சொல்கிறேன், இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளை விட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் எவ்வளவோ மேல்.
புரியுதா? மற்றாக்களை மாதிரி ஒரு கதை சொல்லிட்டு இதை இன்னொரு கதை சொல்லாம, நான் இப்படித்தான்ப்பா, இப்படித்தான் வாழ்றேன், இப்படித்தான் ஓப்பனாகவே வாழ்றாரு, நான் இப்படித்தான், என்னுடைய லைஃப் ஸ்டைல் இதுதான். சிலாக்குடைய விமர்சனம் தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை நாங்கள்லாம் எம்பி ஆக்கி விட்டு நாங்கள். அவர் வந்து எங்களை எல்லாம் மறந்துட்டார். எம்பி ஆன பிறகு எங்களுக்கு எதுவுமே செய்யலை. ஒரு எம்பியில கடமை, ரெண்டாவது எம்பியால என்ன செய்ய முடியும்னு சொல்லி ஒரு வரமுறை இருக்கு. ஒரு எம்பியால என்ன செய்ய முடியும்ன்றதை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் இப்ப வரைக்கும் செய்து கொண்டா இருக்கார். தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுடைய நகர சபையோ பிரதேச சபையோ இல்லை உங்களுடைய கிராமங்களையோ உங்களுடைய அயல் சூழலையோ இருக்கிற பிரச்சனைகளை வந்து நீங்கள் தேர்வு செஞ்ச ஒரு மக்கள் பிரதிநிதி, அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி மாதிரி வேற வேற மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செஞ்சிருப்பீங்க. அவங்க வந்து என்ன சொல்றதுன்னா பாராளுமன்றத்தில் போய் கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தின் முதன்மை சபாநாயகர் அவர்களுக்கும் இந்த விடயங்களை தெரியப்படுத்துறதான் ஒரு மக்கள் பிரதிநிதியுடைய முதன்மை கடமை. அதுக்கு மேல வந்து உங்களுக்கு முதல் ஒரு வீடியோ போட்டிருப்போம். பாராளுமன்ற உறுப்பினருக்கு வருடத்துக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்படுது, அந்த நிதியிலேருந்து எவ்வளவு மக்களுக்கு தன்னால் என்ற தன்னுடைய தொகுதி மக்களுக்கு எவ்வளவு செய்ய முடியும் என்றெல்லாம் தெளிவாக உங்களுக்கு வீடியோ பதிவு செஞ்சுக்கிறோம். இவ்வளவுதான் ஒரு எம்பியின் அதிகாரம். உங்களை எல்லாருக்கும் தெரியும், மாகாண சபைகளுக்கான அதிகாரங்கள் இன்னுமே வழங்கப்படலை. வழங்கப்படாத நிலையில வந்து எந்த அதிகாரமும் வந்து எந்த எம்பிக்கும் கிடையாது. அனைத்து நிறைவேற்று அதிகாரமும் வந்து கௌரவ ஜனாதிபதி, இலங்கையின் ஜனாதிபதிக்கு மாத்திரமே இருக்கு. அதன் அடிப்படையில வந்து அவர் தான் இறுதி முடிவெடுப்பார். என்ன விடயம் என்றாலும் பாராளுமன்றத்துல வந்து இல்ல என்ன சொல்றது, ஜனாதிபதியை நோக்கி நீங்க கொடுக்குற அறிக்கை மூலம் அவர் ஜனாதிபதி தான் எல்லா இறுதி முடிவும் எடுப்பாங்க. ஒரு எம்பியில லிமிட் இவ்வளவுதான் என்று சொன்னா தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. ஆனா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை விமர்சனம் செய்பவர்கள் யாருமே அவருக்கு ஓட்டு போட இல்லை. தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. ஓட்டு போட்டவங்க எல்லாருக்குமே தெரியும் இவ்வளவுதான் முடியும் ஒரு எம்பியில லிமிட் என்னன்றது. கிட்டத்தட்ட 25,000 பேருக்கு மேல ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு தெரியும் இவ்வளவுதான் அந்த எம்பியால செய்ய முடியும், அவர் அதை வந்து பாராளுமன்றத்துல சரியா செய்து கொண்டிருக்காருன்னு சொல்லி எல்லாருக்கும் தெளிவா தெரியும். அதன் அடிப்படையில வந்து நம்ம வந்து அவரை மையப்படுத்தி அவருக்கு சார்பானவரை இழிவுபடுத்துறது, என்ன சொல்றது, அவரை மையப்படுத்தி இப்ப நாங்க அவருக்கு சார்பா வீடியோ, அவருக்கு சார்பான வீடியோ போட இல்லை. நாங்க எல்லா அரசியல் கட்சி சார்பாகவும் வீடியோ பதிவு செய்யறோம், எல்லாருடைய வீடியோ பதிவும் செய்யறோம். ஆனா நீங்க யாருடைய வீடியோ கிளிக் பண்ணி பாக்குறீங்க? நீங்க கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரியை பிடிக்காதவங்களும் கிளிக் பண்ணி பாக்குறீங்க, பிடிச்சவங்களும் பாக்குறீங்க. உங்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை தேவைப்படுது, இல்லைன்னா நீங்க பார்க்க மாட்டீங்க. நீங்க பதிவு செஞ்ச இந்த கமெண்ட்ல ஒன்று ஒத்துக்கொள்றேன், தகுதி என்றது கிடையாது. கௌரவ முன்னாள் நீதிமன்ற நீதியரசர் இளஞ்செழியன் ஐயாவோட ஒப்புறதுக்கு நமக்கு தகுதி கிடையாது. நான் அதை இப்படி ஒன்று சொல்லி இல்லையே, அதுல ஐயா வரணும், தமிழ் மக்களுக்காக ஐயா வந்து தேர்தலில் நிற்கணும்னு தான் சொல்லியிருந்தேன். நிச்சயமாக அவர் 10,000 ஏணியை வச்சா கூட அவர் எட்டியும் தொடைய முடியாது, எட்டியும் பிடிக்கவே முடியாது. அதுக்கு எங்களுக்கு தகுதி இல்லை. அவர் பக்கத்துல நிற்க கூட எங்களுக்கு தகுதி இல்லை, ஆனால் ஏற்றுக்கொள்றோம். ஆனா இன்னொரு வசனம் ஒன்று தராதரம் ஒன்று பயன்படுத்துனீங்க, மிக ஒரு மனவேதனையா போயிட்டு.
நீங்கள் என்ன உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. முதல் நான் யாருன்னே தெரியாமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் புரியல எனக்கு. யூடியூப்பில் இப்போ நான் கேட்குறேன், அவங்க யூடியூப்பில் வருமானத்தை சம்பாதிக்கிறாங்க, இது பேசி தான் சம்பாதிக்கிறாங்கன்னு சொன்னால் எத்தனையோ ஆயிரம் பேர் யூடியூப்பில் பேசி சம்பாதிக்கிறாங்க. இவ்வளோ பேருக்கும் போய் கமெண்ட் பண்ணுவீங்களா? அவங்க அவங்களுடைய கண்டென்ட்டை பார்த்து அவங்க அவங்க அவங்களோட தொழில் பார்க்குறாங்க. ஏன் இந்த தமிழ் மக்களுக்கு மட்டும் இந்த மென்டாலிட்டி புரியல எனக்கு ஒன்றும். ஏன் நாங்கள் யூடியூப் செய்யக்கூடாதா? இல்லை நான் தமிழர் யாருமே யூடியூப் செய்யக்கூடாதா? ஏன் தமிழர் யூடியூப் செய்து சம்பாதிச்சா என்ன தப்பு? கேட்குறேன், நான் ஓப்பனாகவே கேட்குறேன். நான் உங்களுக்கு ஓப்பனாகவே சொல்கிறேனே. கௌரவ முன்னாள் நீதிமன்ற நீதியரசர் என்ன சொல்றது இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வந்து 2 மாதம் இல்லை 3 மாதத்துக்கு ஒப்பிசியில் அறிவிப்பார், நான் வந்து என்ன சொல்றது அரசியலுக்கு வாரேன்னு சொல்லி. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இந்த வீடியோ பதிவை வேண்டாம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எங்கே சொல்றேன்னு பாருங்க. சுயேட்சையாக போட்டியிடுவாங்க வடக்கு மாகாண தேர்தலில். நிச்சயமாக கௌரவ முன்னாள் நீதிமன்ற நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வந்து போட்டியிடுவாங்க. இது நான் உங்களுக்கு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த இது கமெண்ட் இதில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. கௌரவ முன்னாள் நீதிமன்ற நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா வந்து அரசியலுக்கு வரணுமா வரக்கூடாது? நாகரிகமான கமெண்ட் பண்ணுங்க. வாரது வராது எல்லாத்தையும் விட்டுருங்க. அவரை விரும்புறீங்களா? வரணுமா அரசியலுக்கு வரணும்னு விரும்புறீங்கன்னு சொன்னா இதுல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக நாங்கள் வந்து யார் எவர் இல்லை, எல்லாரையும் வரவேற்கிறோம். இந்த மக்கள் என்ன சொல்றது, மக்களுக்கு யார் நல்லது செய்ய முற்பட்டா கூட அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்க தயாராக இருக்கிறோம். நீங்க வந்து எங்களை பெரிய ஒரு தேச துரோகி மாதிரி கமெண்ட் பண்றீங்க. தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. ஈழத்துல இறுதி யுத்தத்துல என்ன பிரச்சனை நடந்ததுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு துணை போனவங்க எவ்வளவு சுகபோக வாழ்க்கை வாழ்றாங்க அதுவும் உங்களுக்கு தெரியும். ஆனா அவ்வாறானவர்கள் எல்லாரையும் விட்டுருங்க. எங்களை போன்றவர்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு ஆதரவாக வீடியோ பதிவு செஞ்சுட்டா இங்க வந்து எங்களை ஒரு தேச துரோகி ரேஞ்சுக்கு வந்து எங்களை கேவலப்படுத்துறீங்க. அப்படி என்ன தப்பு பண்ணிட்டோம்? ஒரு தப்பும் பண்ணல, அவரும் தப்பு பண்ணல. அவருடைய பர்சனல் லைஃப்பை வந்து நீங்க இழுத்து வச்சுக்கொண்டு நிக்கிறீங்க. என்னை பொறுத்த மட்டும் ஓட்டு போட்ட சாவகச்சேரி மக்களும் அவரை விமர்சிக்கல. புரியுதா? தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. சாவகச்சேரி மக்களும் அவரை விமர்சிக்கல, ஓட்டு போட்ட மக்களும் விமர்சிக்கல. அவரை வச்சு லாபம் அடைய யார் யார் முயற்சி செஞ்சீங்களோ அவ்வளவு பேரும் தான் ஏமாற்றத்துல விமர்சிக்கிறீங்க. இதுதான் நடந்த சம்பவம். அவரை வச்சு ஏதோ ஒரு வகையில லாபம் அடையலாம்னு முயற்சி செஞ்ச எல்லாரும் தான் இப்ப ஏமாற்றத்துல அவரை விமர்சிக்கிறீங்க. அவ்வளவுதான். எங்களுக்கு அவர்கிட்ட இருந்து எந்த பலனும் தேவையில்லைப்பா. அதை பற்றி நாங்கள் கவலைப்படலை. அவர் எங்களுக்கு நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏனென்றால் எங்களுக்கு தெளிவாக தெரியும், காலகாலமாக எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினருடைய வரமுறை, அவரால் என்ன செய்ய முடியும்ன்றது எங்களுக்கு தெளிவாக தெரியும். அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் எதிர்பார்த்து ஓட்டு போடல, சாவகச்சேரி மக்களும் எதிர்பார்த்து ஓட்டு போடல. எங்களுக்காக அவர் பாராளுமன்றத்தில் பேசணும்னு நினைச்சினாங்க, அது அவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். எங்களுக்கு அது போதும். இப்போ நீங்கள் கத்துற நீங்கள் எல்லாருமே யாருன்னு எங்களுக்கு புரியவே இல்லை. ஓட்டு போட்டனீங்களா? நீங்கள் ஓட்டு போட்டிருக்க மாட்டீங்க. நீங்கள் சாவகச்சேரியா? சாவகச்சேரி இல்லை. யாழ்ப்பாணமா? யாழ்ப்பாணம் இல்லை. நீங்கள் ஓட்டு உரிமை எடுத்து ஓட்டு போட்டிருக்க வாய்ப்பே கிடையாது. எனக்கு தெரியும். ஓட்டு போட்டு நீங்கள் இப்படி கடைசி நாளும் கத்த மாட்டீங்க. அவரை வச்சு யாரும் லாபம் பெற முயற்சி செஞ்சிருப்பீங்க, அது ஃபெயிலியராக போயிருக்கலாம். அதன் அடிப்படையில் வந்து உங்களுடைய குரோதத்தை வந்து கொட்டுறீங்க. குரோதத்தை கொட்டுறது நேரடியாக அவரோட பிரச்சனைன்னு சொன்னால் அவரோட வச்சுக்கோங்க. எங்களை வந்து இழிவுபடுத்துறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் உரிமையும் கிடையாது. ஒரு கொஞ்சமாவது சிந்திக்கணும். வந்து என்ன சொல்ற, தரங்கட்ட வார்த்தைகளால் கமெண்ட் பண்றீங்க. நிச்சயமாக நான் சொல்றேன் கதைகள், எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நாங்க வந்து ஒரு யூடியூப் நடத்துகிறோம், ஒரு அரசியல் விமர்சனம் செய்யறாங்க. கௌரவ முன்னாள் நீதிமன்ற நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் அரசியலுக்கு வரணும் என்று சொல்றது அது என்னுடைய உரிமை. அரசியலுக்கு வாரது அவருடைய உரிமை. அவர் வரலாம், அவர் வரக்கூடாதுன்னு யாருமே சொல்ல இயலாது. அவர் வரலாம். அவர் வந்து இதுவரைக்கும் இந்த அரசியல்வாதிகள்ல புதுமையான அரசியலை என்ன சொல்ல வடக்கு மாநிலத்தில் கொடுக்கலாம், எதுவுமே நடக்கலாம். இங்க யாருமே எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இந்த நாட்டின் சட்டத்துல இருந்தா மட்டும்தான் பேசக்கூடாது. நீங்க எல்லாம் ஒருவருமே ஒன்றும் சொல்ல முடியாது. நாகரிகமாக என்ன வேணாலும் பேசலாம், நாகரிகமாக என்ன வேணாலும் பேசலாம். நீங்க பார்க்காம போனா அது உங்க பிரச்சனை. என்னை பொறுத்த மட்டும் நாகரிகமா எது வேணாலும் பேசலாம். இது இந்த நாட்டின் சட்ட விதிக்கு உட்பட்டு எதுவும் பேசலாம். நாட்டில் சில விடயங்கள் இருக்கு தானே, சில விடயங்களை பேசலாம், சில விடயங்களை பேசக்கூடாதுன்னு சொல்லி அந்த சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் நாங்கள் வீடியோ பதிவு செய்கிறோம்னு நாங்கள் நம்புகிறோம். அதன் அடிப்படையில் வந்து ஜனநாயகத்தின் அடிப்படையில் வந்து அவரும் என்ன சொல்றது தேர்தலுக்கு வரலாம். அவரை கூப்பிடுறதுக்கான ஒரு மக்கள் என்ன சொல்றது பொதுமக்கள் என்ற ஒரு வகையில் ஒருவனாக அவர் அழைக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. அதன் அடிப்படையில் நான் அழைச்சேன். இதை விட உங்களுக்கு தெளிவுபடுத்த முடியாது. என்னை பொறுத்த மட்டும் கௌரவ முன்னாள் நீதிமன்ற நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வந்து மிக விரைவாக ஒபிசியில் அறிவிப்பாங்க, நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லி. சுயேட்சையாக தான் போட்டிடுவாங்க. ஓப்பனாக சொல்கிறேன், எந்த கட்சியோடையுமே சேர மாட்டாங்க, சுயேட்சையாக போட்டிடுவாங்க. நிச்சயமாக வடக்கு மாநில தேர்தலில் அவங்க போட்டிடுவாங்க. நிச்சயமாக முடிஞ்சால் அவரை விரும்புகிறவனுங்க இதில் கமெண்ட் பண்ணுங்க, அவர் வரணும் வரக்கூடாதுன்னு சொல்லி. நிச்சயமாக அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அந்த கமெண்ட்டை வச்சு கொண்டு தான் உங்களோட பேச முடியும். அதன் அடிப்படையில் தான் உங்களோட இந்த வீடியோ பதிவு செஞ்சேன்னா நிச்சயமாக இன்னொரு வீடியோ சந்திக்கும் முறை. பாய்.